நீங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி இந்த விருச்சக ராசிக்கு செய்யும் யோக பலன்கள் என்ன? சுக்கிரன் என்ற ஒரு விஷயந்தாங்க லட்சுமி கடாட்சங்கள், 16 வகை செல்வங்கள் அடைய, மன திருப்தி அடைய. பொதுவாகவே ஒரு ஆணுக்கு சுக்கிரன் அப்படின்னு நல்லா இருந்துட்டாலே வருகின்ற மனைவி, அத்தை, மகள் இதெல்லாம் நல்லாயிருக்கும், நிறைய இதாக இருக்கும். இப்போ உச்சம் பெற்ற உங்கள் ராசிநாதனுடன் சுக்கிரன் சேர்கிறார். அது கூட ஒரு 4 கிரகம் வேறு இருக்க போகுது. அதுதான் இப்போ இந்த விஷயத்தை பற்றி தெளிவாக பார்த்துருவோம். சூப்பராக இருக்க போகிற காலகட்டம் இது. ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். விருச்சக ராசி காலபுருஷனுக்கு 8ஆம் இடம். இந்த இடத்துல செவ்வாய் ஆட்சியாக, சந்திரன் கொஞ்சம் வலிமை கொண்டு இருக்கும். பொதுவாக இந்த ராசிக்கு யோசித்து முடிவெடுக்கிறது, படபடன்னு பேசுகிறது, யோசித்து முடிவெடுக்கணும், படபடன்னு பேசுகிறதெல்லாம் இருக்கும். இந்த ராசி பார்த்திங்கன்னா தைரியம் ஜாஸ்திங்க. பார்த்துடலாம், என்ன வேணால் பண்ணிடலாம். ஆனால் ஆழ்ந்த அறிவு இங்கே தான் இருக்கும். ரைட், இந்த சொத்தில் ஒரு சிலரை விற்றுட்டு வேறு பக்கம் வாங்கணும்னு நினைக்கிற அம்சம் நடக்கும். அது இன்னும் சூட்சமம் தசாபத்தியும் பார்க்கணும். சார், வேலை விஷயமாக நிறைய பேர் வேலை மாறுதலுக்கு சரியான காலகட்டம். சார், வேலை மாறுமா, வேலை கிடைக்குமா, பதவி உயர்வு கிடைக்குமா, வேலையை விட்டுட்டு தொழிலுக்கு போகலாமா, இது மாதிரி எண்ணற்ற கேள்வி. பொதுவாக இதெல்லாம் பார்க்கும்பொழுது இந்த அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு பார்த்துட்டு பண்ணுங்கள். பொதுவாக கோச்சார ரீதியாக உங்களுக்கு நல்ல பலன் வந்தாச்சு பார்க்கலாம். சார், பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட அனுகிரகம் உண்டு. எந்த ஒரு டாக்குமெண்ட் ப்ராசஸ் நடக்கும். சார், விசா பிரச்சனை டாக்குமெண்ட் பாருங்கள், அப்புறம் பாஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கும். இது மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் அனுகூலமாக இருக்கிற காலகட்டம். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். நீங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி இந்த விருச்சக ராசிக்கு செய்யும் யோக பலன்கள் என்ன? சுக்கிரன் என்ற ஒரு விஷயந்தாங்க லட்சுமி கடாட்சங்கள், 16 வகை செல்வங்கள் அடைய, மன திருப்தி அடைய. பொதுவாகவே ஒரு ஆணுக்கு சுக்கிரன் அப்படின்னு நல்லா இருந்துட்டாலே வருகின்ற மனைவி, அத்தை, மகள் இதெல்லாம் நல்லாயிருக்கும். பெண்ணுக்கு சுக்கிரன் இருந்தால் நகை சேரும். அதாவது தங்கம் அப்படிங்கிறது குருவாகும், நகையாக வந்தால் சுக்கிரன், ஆடம்பரம் இதெல்லாம் வரும். இப்போ சுக்கிரன் இல்லாமல் ஒரு மனிதன் வாழ முடியாது. சுக்கிரன் தான் ஹார்மோன். அப்போ சுக்கிரன் இந்த கிரகம் ஒவ்வொரு வருஷம் மாற மாற நிறைய இதாக இருக்கும். இப்போ உச்சம் பெற்ற உங்கள் ராசிநாதனுடன் சுக்கிரன் சேர்கிறார். அது கூட ஒரு 4 கிரகம் வேறு இருக்க போகுது. அதுதான் இப்போ இந்த விஷயத்தை பற்றி தெளிவாக பார்த்துருவோம். சூப்பராக இருக்க போகிற காலகட்டம் இது. ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
விருச்சக ராசி காலபுருஷனுக்கு 8ஆம் இடம். இந்த இடத்துல செவ்வாய் ஆட்சியாக சந்திரன் கொஞ்சம் வலிமை கொண்டு இருக்கும். பொதுவாக இந்த ராசிக்கு யோசித்து முடிவெடுக்கிறது, படபடன்னு பேசுகிறது, யோசித்து முடிவெடுக்கணும், படபடன்னு பேசுகிறதுலாம் இருக்கும். இந்த ராசி பார்த்திங்கன்னா தைரியம் ஜாஸ்திங்க. பார்த்துடலாம், என்ன வேணால் பண்ணிடலாம். ஆனால் ஆழ்ந்த அறிவு இங்கே தான் இருக்கும். என்ன விஷயம்னா காலபுருஷனுக்கு 12ஆம் இடம் தேடல், மறைபொருளை கொண்டு வருதல், யாருனாலும் முடியாது அப்படின்னு சொன்னால் தான் சக்ஸஸ் பண்ணிக்கட்டும். நிறைய ஜோதிடர்கள் இந்த லக்ன ரீதியாக விருச்சகம் வந்தவங்க நிறைய பேர் சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க புது புது டெக்னிக்கே உருவாக்கியிருக்காங்க. அந்த மாதிரிலாம் நான் பார்த்துருக்கேன். நிறைய புத்தக ஆசிரியர்கள், நிறைய டீச்சராக இருக்கிறவங்க, இதெல்லாம் இந்த ராசியை வரும். ட்ரெயினர், நிறைய விஷயத்தில் ட்ரெயின் பண்ணுறவங்க அது இருக்கும். இந்த ராசிக்கு பேச்சு திறமை இயற்கையாகவே இருக்கும். இந்த காலகட்டம் பார்ப்போம். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி 3இல் இருக்கிறார். அப்போ ஃபஸ்ட்டு நல்ல விஷயம், திருமணம் சம்பந்தப்பட்ட சுப தகவல்கள். திருமணம் இருக்கா இல்லையான்னு பல பேர்த்துக்கு குழப்பம் இருந்தது இல்லையா? குரு பார்வை இப்பொழுது உங்களுக்கு 8இல் மறைந்திருந்தாலும் வேலை செய்கிறதுக்கு சுக்கிரன் தாங்க காரணம். அவர் தேவகுரு அசுரகுரு, ஆக மொத்தம் ஏதோ ஒரு குருமார அனுகிரகம் உண்டு. இப்போ உங்களுக்கு சுக்கிரன் செவ்வாய் சேரும்போது மனதுக்கு பிடித்த சுக்கிரன் செவ்வாய் இணைவன் காதல்னு அர்த்தம், ஈர்ப்பு வசியம்னு அர்த்தம். மனதுக்கு பிடித்த கணவன் மனைவியாக இருப்பார்கள். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். திருமணமே இல்லை என்றவருக்கு திருமணம் நடக்கும். ஒரு சிலருக்கு ரெண்டாவது திருமணம் லெவலுக்கு போயிருக்கும். முதல் திருமணம் சரியில்லை சார், அவங்களுக்கு திருமணம் நடக்கும். இதில் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ஆணோ பெண்ணோ முதல் திருமணமாக இருக்கும், வருகின்ற வரன் இரண்டாவது திருமணம் இருக்கும், இவங்களுக்கும் நடக்கும். அப்போ இந்த திருமணத்துக்கு இங்கு தடை இல்லை, அப்படி அற்புதமாக இருக்கும். அப்போ திருமணம் சம்பந்தப்பட்டது உறுதியாகிற காலகட்டமாக இருக்குது. லக்ன ரீதியாக தசாபுத்தி ரீதியாக சின்ன சின்ன விஷயங்கள் ஏதோ பரிகாரம் வந்தால் மட்டும் பாருங்கள், சூப்பராகிடும். ராசிக்கு சொத்து என்ற ஒரு விஷயம், சொத்துங்கன்னா வண்டி வாகனமாக இருக்கலாம், இடமா இருக்கலாம், வீடாக இருக்கலாம், இந்த மாதிரி வந்து நிற்கும். இந்த ராசிக்கு அட்வைஸ் பண்ணுறது ஒன்றே ஒன்று தான். ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்டது புதுசு வாங்குறீங்களா ஆல்ட்ரு பண்ணுறீங்களா பாருங்கள். பிறந்த ஊர் விட்டு வெளியூரில் சொத்து ஈஸியாக அமையும். பிறந்த ஊரில் வாங்கினா கட்டின வீடு வாங்கி ஆல்ட்ரு பண்ணுற மாதிரி வரும். இது கோச்சார கிரக அமைப்புகள். அப்போ இந்த ராசிகள் பார்க்கும் பொழுது ஒன்று மைண்டில் வச்சுக்கணும், சொத்தா இல்லை திருமணமாக இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டா அப்படி இந்த மூணுமே அமைப்பு இருக்குது. ஏதோ ஒன்றை சூஸ் பண்ணிக்கோங்க, எல்லாத்தையும் சூஸ் பண்ண முடியாது. அப்போ இந்த நேரத்தில் பண்ணுகின்ற ஒரு வீடு, இப்போ வீடு வாங்கினா பிரம்மாண்டமாக வாங்கணும்னு தோணும். எனக்கெலாம் சொல்லுவாங்க, சென்ட் கணக்கில் சொன்னால் எனக்கெல்லாம் 4 சென்ட் 5 சென்ட்லாம் பத்தாதுங்க, பெரிய சென்ட்டாக வாங்கணும், பக்கத்து இடத்த வாங்கி வாங்கணும், பக்கத்து இடம் கிடைக்குமா, இந்த மாதிரி உங்கள் இருக்கின்ற வீட்டை விருத்தி பண்ண தோணும். ஒரு சில வாடகைக்கு இருப்பாங்க, சார் இந்த வீடு எனக்கு கிடைக்குமா, இந்த வீடு நல்லா செட் ஆயிடுச்சு அப்படின்னு. சூட்சமத்தில் ஒரு சிலர் சார் நான் வீடு மாற்றணும் அப்படின்னு எதிர்பார்த்துங்க. ஆக மொத்தம் எத்தனைக்கும் சுக்கிரன் தான் காரணமாக இருக்குது.
ரைட், இந்த சொத்தில் ஒரு சிலரை விற்றுட்டு வேறு பக்கம் வாங்கணும்னு நினைக்கிற அம்சம் நடக்கும். அது இன்னும் சூட்சமம் தசாபத்தியும் பார்க்கணும். சார் வேலை விஷயமாக நிறைய பேர் வேலை மாறுதலுக்கு சரியான காலகட்டம். சார் வேலை மாறுமா, வேலை கிடைக்குமா, பதவி உயர்வு கிடைக்குமா, வேலையை விட்டுட்டு தொழிலுக்கு போகலாமா, இது மாதிரி எண்ணற்ற கேள்விகள். குறிப்பாக பெண்கள் சம்மந்தப்பட்டது வீட்டிலேருந்தே ஆரம்பிக்கணும், ஒரு சில விஷயம் பண்ணணும், இல்லை ப்ரமோஷன் கிடைக்கணும், சபையில் சங்கங்களில் நான் முக்கிய நிபராக இருக்கணும், இது மாதிரி. ஏன்னா அவங்க ராசிக்கு சுக்கிரன் இந்த காலகட்டத்தில் 10ஆம் அதிபதி, 6ஆம் அதிபதி, அப்போ 11ஆம் அதிபதியோட தொடர்பு ஏற்படும் காலகட்டத்தில் ஒரு உயர்வு உண்டு. திடீர் அதிர்ஷ்டங்க. குறிப்பாக மீடியாவில் இருக்கிறவங்க, அரசியல், சினிமா துறையில் இருக்கிறவங்க அற்புதமான கோல்டன் டைம். இதில் பேங்கிங் செக்டரில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் முயற்சி பண்ணி நான் சொல்லுவேன், முயற்சி பண்ணால் இன்னும் மேலே போயிடலாம். இந்த government exams, state government, central government எந்த எக்ஸாம் இருந்தாலும் இப்போ எக்ஸாம் வருதா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இதுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஆனால் இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதுக்கு ஒன்றே ஒன்று பார்க்கணும், ஜாதகத்தில் உங்கள் அமைப்பு இருந்தால் பண்ணணுங்க. நிறைய பேர் படிக்கிறேன் படிக்கிறேன்னு பாவம் கண்டி ஒரு மார்க் அரை மார்க்கில் மிஸ் ஆகி நிறைய இது இழந்திருக்காங்க. அப்போ வாய்ப்பு இருக்கா இல்லையா, நடக்குமா அப்படின்னு பார்த்துட்டு நிறைய பேர் சொன்னேன். இன்னைக்கு கோச்சார கிரகங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு காட்டுது, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு காட்டலை. ஏன்னா சந்திரனோ செவ்வாய் அந்த கிரக அமைப்பு வந்தால் தான் வரும். இப்போ கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு பிளான் பண்ணுங்க, ஒரு நிரந்தர வேலை வாய்ப்பை பிடித்து விடுங்கள். இன்னும் பூர்வீக சொத்தை பற்றி பேசணும், ஹெல்த்தை பற்றி பேசுறதற்கு, தொழில் அமையுமா இல்லையா, வெளிநாட்டு வாழ்க்கை எப்படி இருக்குது, கடனை அடைக்கும் வழிவகையில் அதெல்லாம் பேசுவோம். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி சம்மந்தப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு விஷயம், நான் புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Paths Exploring Vedic Astrology for Today. பார்த்திங்கன்னா இது ஒரு ப்ராக்டிக்கல் கைடு. இந்த புக்கில் அடிப்படையிலேருந்து அட்வான்ஸ் இன்றைய நடைமுறை வரைக்கும் இருக்கிற பலாபலன்கள், கிரகங்கள், கிரக சேர்க்கைகள், நட்சத்திரங்கள், நட்சத்திர சூட்சுமங்கள், டிவிஷனல் சார்ட்னு சொல்லுவாங்க அது, அப்புறம் தசாபுத்தி பலன்கள், கோச்சாரங்கள், கிரக சேர்க்கைகள், இந்த மாதிரி எக்கச்சக்கமாக எழுதியிருக்காங்க. இது அத்தனையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி அமேசான், ஃப்ளிப்கார்ட் இல்லை கூகுளில் இருக்குது. இதை பார்த்துட்டு இது பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணி இன்ஃபர்மேஷனும் சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. இது குருமார்கள், நான் ரீசெண்டாக ஒரு மாணவர் சொன்னார், சின்னால்பட்டி தங்கவேல் ஐயா ஜோதிட ஆசான், அவர் இந்த புக்கை அவர் ஸ்டூடெண்ட்டுக்கு ரெஃபர் பண்ணதான் என்ன சொன்னார். முதல்ல அவருக்கு நன்றி. சரி, இப்போ சார் பிஸ்னஸ் சம்மந்தம், சார் பிஸ்னஸுக்கு இப்போ பப்ளிசிட்டி கொடுக்குற நேரம், பிஸ்னஸில் கூட்டு முயற்சியால் சக்ஸஸ் ஆகக்கூடியது, புது முயற்சி புது தொழில் தொடங்க சரியான காலகட்டம். இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டு எந்த நாளில் தொடங்கணும், தைன்னு சொல்லிடுறோம், தையில் எந்த நாள் எந்த நட்சத்திரம் அது பார்த்து சூஸ் பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்கும். அப்போ புது முயற்சிக்கு உங்களுக்கு செவி சாய்க்கின்றன. இதிலே பார்த்தீங்கன்னா சார் ஆல்ரெடி ஒன்று பண்ணிகிட்ருக்கேன், இன்னொன்று அடிஷ்னலாக தொடங்கலாமா? அடிஷ்னலாக தொடங்கும் போது கொஞ்சம் கவனிக்கணும். ஏன்னா 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிற காலகட்டத்தில் உங்கள் உடல் உழைப்பு ஒத்துழைக்குமா? டைம் பீயிங் பார்த்திங்கன்னா நீங்கள் வேறு ஒருத்தர் பிஸியாக இருப்பீங்க, இதில் பண்ண முடியுமா, அப்போ வேலையாட்கள் அமைவாங்களா, இதெல்லாம் பார்த்துட்டு பண்ணலாம். ஆக பிஸ்னஸை விருத்தி பண்ண நேரம் காலம் சூப்பர். ஒரு சிலர் பிஸ்னஸை விட்டுட்டு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறாங்க.
அது ஏன்னு சொல்கிறேன் பாருங்கள். அவங்களுக்கு ஜாதகத்தில் வேலைக்கு தான் போகணும், இல்லை பிஸ்னஸ் தான் பண்ணணும் விதியாக இருக்கும். அதை மாதிரி பண்ணுவாங்க. அது ஒன்று. நிறைய பேர் இந்த ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு ஆணாக இருந்தால் என்ன கேட்குறதுன்னா, சார் ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறேன், இல்லை ட்ராவல்ஸ் பண்ணுறேன், அடுத்தது ஏதோ ஒரு இது கேட்பாங்க, வாட்டர் சம்மந்தப்பட்டது. இதுதான் டக்குன்னு மைண்டில் வரும். உங்களுக்கு அமைப்பு ரியலே இருக்கான்னு பார்க்கணும். பெண்களாக இருக்கும்போது கேட்குறாங்க, சார் டெய்லரிங் மாதிரி பண்ணட்டுமா, இல்லை ஒரு ஆன்லைனில் ஷாப்பிங் சேல்ஸ் பண்ணுற மாதிரி பண்ணட்டுமா, இல்லைன்னா பொட்டிக் ஷாப் வைக்கிறேன். பொதுவாக இதெல்லாம் பார்க்கும்பொழுது இந்த அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு பார்த்துட்டு பண்ணுங்கள். பொதுவாக கோச்சார ரீதியாக உங்களுக்கு நல்ல பலன் வந்தாச்சு பார்க்கலாம். சார் பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட அனுகிரகம் உண்டு. எந்த ஒரு டாக்குமெண்ட் ப்ராசஸ் நடக்கும். சார் விசா பிரச்சனை டாக்குமெண்ட் பாருங்கள், அப்புறம் பாஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கும். இது மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் அனுகூலமாக இருக்கிற காலகட்டமாக உண்டு. அப்போ நல்ல காலம் இந்த மாதிரி பிறந்திருக்கு. இதில் கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல்ல சார், கொடுக்கல் வாங்கல் எல்லாமே லீகல் டாக்குமெண்ட்டோட வாங்கிக்கோங்க. இன்றைக்கி நல்லாயிருக்கும், பின்னாடி மாறுதல் ஏற்படும். குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்து குழந்தை உண்டு. இயற்கையாக குழந்தை கன்சீவ் ஆனவங்க செக்கப் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா குழந்தை ஸ்தானாதிபதியும் வக்கரம் பெற்றிருக்கார். ட்ரீட்மெண்ட்டுக்கு சரியான கழகம். இயற்கை குழந்தை கன்சீவுக்கு கொஞ்சம் பார்த்துக்காங்க, இது கவனம். இது குலதெய்வம் சம்மந்தப்பட்ட தெரியாதவங்க இப்போ தேடல் வேண்டிய நேரம், குலதெய்வம் கண்டுபிடிக்கணும், அந்த மாதிரி நேரமாக இருக்குது. ஆக இந்த விஷயத்தில் பாருங்கள். இப்போ உங்களுக்கு ஒரு சில பரிகாரங்கள் தேவைப்படுதுங்க. எதுக்குன்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நிறைய விஷயம் மாறுதல் உண்டு. இல்லை கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற திருவிடை மருதூர் அங்கே போயிட்டு வரலாம். இல்லைன்னா சூட்சமமாக யானை இருக்கின்ற கோயிலுக்கு வியாழக்கிழமை என்று வழிபாடு செய்துட்டு வந்தால் நல்லாயிருக்கு. இதுதான் சூட்சமம். இது பண்ணிட்டு பாருங்கள், உங்களுக்கு இந்த சில மாதங்களே சிறப்பாக இருக்கும். வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.